திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. கொங்கணகிரி திருப்புகழ். ஓம் சரவணபவ. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினை அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தியுனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினை அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தியுனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கனபவுசு எந்திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தந்திகை கனபவுசு எந்திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதம் என் உற்ற மனம் உன்றனை நினைத்தமைய அருள்வாயே. மந்தலிகர பகலும் வந்த சுபரக்ஷை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. மங்கைய வெகு சுகத்தை இங்கிதம் என் உற்ற மனம் உன்றனை நினைத்தமைய அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதம் என் உற்ற மனம் உன்றனை நினைத்தனைய அருள்வாயே. மந்தலிகர பகலும் வந்த சுபரக்ஷை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. மந்தலிகர பகலும் வந்த சுபரக்ஷை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகர் கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரி கொள்வளர் பெருமாளே. குஞ்சர முகர் கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே.